ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு இரத்த சோகை பிரச்சனை இருந்தால் நீங்கள் என்னென்ன உணவெல்லாம் சாப்பிட்டா இரத்த சோகை சரியாகும், அதுக்கு நீங்கள் என்னென்ன உணவை ரெகுலராக உங்களோட சாப்பாட்டில் எடுத்துக்கணும்னு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரத்த சோகை வந்து எல்லாரும் சந்திக்கும் பிரச்சனையாக இருந்தாலும் கூட பொதுவாக பெண்களுக்கு தான் இது வந்து அதிக அளவில் பாதிப்பை ஏற்படுத்துது. இந்தியாவில் மட்டுமே ஐம்பத்தோரு சதவீதத்துக்கும் அதிகமான பெண்கள் வந்து இரத்த சோகை நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவங்க எப்பொழுதுமே சோர்வாக இருப்பாங்க. தலைவலி, தலை சுற்றல் போன்ற பிரச்சனை வந்து அதிக அளவில் சந்திப்பாங்க. இரவில் தூங்கும்போது கால் கையெல்லாம் மறுத்த மாதிரி அசைக்க முடியாமல் உணர்வில்லாத நிலை வந்து ஏற்படும். பசிக்கவே பசிக்காது. ஒரு மாதிரி எவ்வளோ சாப்பிட்லாம்னு நினச்சாலும் சாப்பிடவே முடியாது. இப்போது நம்ம இரத்த சோகை குணமாகிறதுக்கு என்னென்ன உணவுகள் எடுக்கலாங்கிறத பற்றி பார்க்கலாம். இரும்பு சத்து நம்ம இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிக்குது. இது நம்ம உடலை சுற்றி ஆக்சிஜனை எடுத்து செல்றதுக்கு உதவும். இரும்பு சத்து குறையும் போது பல இன்னல்கள் வந்து நமக்கு ஏற்படும். இந்த இரும்பு சத்து குறைபாட்டை நீங்கள் சரிவர பார்க்காம இருந்துட்டீங்கன்னா இது உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்திடும். இந்த இரும்பு சத்து குறைபாட்டால் ஹீமோகுளோபின் அளவு குறையிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இரும்பு சத்து குறைபாட்டுக்கான காரணங்கள் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மோசமான உணவு பழக்கம், ஊட்டச்சத்து குறைந்த உணவுகளை சாப்பிட்றது, மாதவிடாய் மற்றும் பல காரணங்களால் ஏற்படுற இரத்த இழப்பு, கர்ப்ப காலத்தில் ஏற்படுற இரத்த சோகை, இரும்பு சத்தை உறிஞ்சும் திறன் வந்து குறைவாக இருக்கிறது போன்ற காரணங்களால் தான் நமக்கு இரத்த சோகை ஏற்படுது. நீங்கள் அதிக அளவு இரும்பு சத்து உணவுகளை எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இரத்த சோகை நோயை நீங்கள் தடுக்க முடியும். உணவில் வந்து இரும்பு சத்து உடைய உணவுகள் ரெண்டு வகையாக சொல்லலாம். ஹீமோகுளோபின் இரும்பு சத்து, ஹீமோகுளோபின் அல்லாத இரும்பு சத்து. இந்த ஹீமோகுளோபின் கொண்ட இரும்பு சத்துங்கிறது இறைச்சி, கோழி, கடல் சார்ந்த உணவுகளில் அதிக அளவில் கிடைக்கும். ஹீமோகுளோபின் அல்லாத இரும்பு சத்துங்கிறது தாவர உணவுகள், இரும்புடன் பலப்படுத்தப்பட்ட உணவுகள். அதே மாதிரி நம்ம இரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்க ஆட்டிறைச்சி, ஆட்டு ஈரல், பன்றி இறைச்சி, கோழி, கடல் உணவுகள், முட்டை, பீன்ஸு, பச்சை காய்கறிகள், கீரை வகைகள், நட்ஸ் வகைகள், கருப்பு திராட்சை, கருப்பு பேரிச்சம்பழம், சுவரொட்டி இதெல்லாம் நீங்கள் ஆட்டு ஈரல் அதிகமாக எடுத்துக்கலாம். இதெல்லாம் எடுத்துக்கிறப்ப இரத்த சோகை சரியாகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி பீட்ரூட் வந்து எடுத்துக்கலாம். அது வந்து ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கும், ரத்தத்தோட அளவை அதிகரிக்கிறதுக்கு உதவும். பீட்ரூட் ஜூஸ் குடிக்கலாம். கீரையிலேயே முருங்கைக்கீரை வந்து அதிக இரும்பு சத்து அதிகமாக உள்ளதுன்னா முருங்கைக்கீரை தான். நீங்கள் முருங்கைக்கீரை சூப் செஞ்சு சாப்பிட்லாம். முருங்கைக்கீரையை நீங்கள் பொரியல் பண்ணி எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். நீங்கள் முருங்கைக்கீரை எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு இரும்பு சத்து அதிகமாக கிடைக்கும். நீங்கள் இரும்புச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கிறப்ப எப்பொழுதுமே அது கூட வைட்டமின் சி நிறைந்த உணவுகளை எடுத்துக்கிறதுனால இரும்பு சத்து வந்து நம்ம உடம்புல உறிஞ்சுறதுக்கு இந்த வைட்டமின் சி அதிக அளவில் ஹெல்ப் பண்ணும். வைட்டமின் சி வந்து அதிகமாக உள்ள உணவுகள்னால் புரோக்கோலி, தக்காளி, கிவி ஃப்ரூட், ஆரஞ்சு, ஸ்ட்ராபெரி, அது மட்டும் இல்லாமல் பழங்கள், காய்கறிகளில் அதிகமாக நீங்கள் எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு இரத்த சோகை பிரச்சனை சரியாகும். அது மட்டும் இல்லாமல் எலும்பிச்சை, ஆரஞ்சு, கொய்யாப்பழம் இதை வந்து நீங்கள் தினசரி உணவில் கட்டாயம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இது உங்களோட உடம்புக்கு வந்து தேவைப்படுற வைட்டமின் சி சத்தை சமப்படுத்தி கொடுக்கும். நமது உடல் வந்து சைவ உணவுகளை விட அசைவ உணவுகளில் இருந்து தான் இரும்பு சத்தை அதிக அளவு உறிஞ்சுது. எனவே நீங்கள் அசைவ உணவு சாப்பிட்றவங்களா இருந்தால் இறைச்சியை அதிகமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் சைவ உணவு சாப்பிட்றவங்களா இருந்தால் இரும்பு சத்து நிறைந்த சைவ உணவுகளை எடுத்துக்கோங்க. இது மூலம் வந்து நம்ம வீட்டில் இருந்தபடியே இரத்த சோகை குறைபாட்டை போக்க முடியும். இருப்பினும் நீங்கள் வந்து மருத்துவரோட உதவி தேவைப்பட்டால் உடனே மருத்துவரை பாருங்கள். ஏன்னா இரத்த சோகை பிரச்சனைங்கிறது நம்ம உயிருக்கு ஆபத்தை உருவாக்கக்கூடியது. நான் சொன்ன இந்த சோர்வா, தலைவலி, தலைச்சுற்றல் இந்த மாதிரி அறிகுறியெல்லாம் இருந்தால் இதெல்லாம் சாதாரண விஷயந்தான் அப்படின்னு எடுத்துக்காம ஒரு டைம் வந்து நீங்கள் டாக்டரை போய் பார்த்து உங்களோட பிளட் செக்கப் எல்லாம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. எப்பொழுதுமே நமக்கு சாதாரண தலைவலின்னு அசால்ட்டாக இருக்கக்கூடாது. டாக்டர்கிட்ட போய் ஒன்ஸ் வந்து செக்கப் பண்ணிக்கிறது பெட்டர். இந்த மாதிரி நீங்கள் பார்க்குறதுனால நமக்கு ஏதோ ஒரு பெரிய அபாயத்துலேருந்து நம்மளை கொஞ்சமாவது பாதுகாத்துக்க முடியும். இரத்த சோகையை நீங்கள் வந்து சரி பண்ணிட்டீங்க, டாக்டர்கிட்ட போய் சரி பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறமும் இந்த உணவுகளை நீங்கள் தொடர்ந்து எடுக்கணும். நம்ம போய் ஹாஸ்பிட்டலில் ரத்தம் ஏற்றிட்டோம் அந்த மாதிரிலாம் நினச்சிங்கன்னா திரும்பவும் இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரத்த சோகை பிரச்சனை நீங்கள் ஒன்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிட்டீங்கனாலே நீங்கள் நான் சொன்ன உணவுகளை தொடர்ந்து உங்கள் சாப்பாட்டில் எடுக்கணும். நான் சொன்ன தகவல் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.